உரிய மதிப்பை வழங்கியதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்வு ஒழுங்குபடுத்தி தலைமை தாங்க எனக்கு வாய்ப்பை தந்திருக்கின்ற குடும்பத்தினருக்கு தமிழ் அமுதம் குழுமத்தின் சார்பில் நான் நன்றியை கூறி, எங்களுடைய இந்த வணக்க கூட்டம் 31ஆம் நாள் ஐயாவுக்கான வணக்க நிகழ்வு நாங்கள் ஒரு குறுகிய ஒழுங்கமைப்புக்குள் விரைவாக செய்ய வேண்டியிருந்ததனால் ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். ஆனால் மிகவும் பெரிதாக சிறப்பாக அவருக்கு நாங்கள் மதிப்பளித்து வணக்கங்கள் செய்ய வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கு உண்டு. அது நிச்சயமாக ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்கும். அவ்வப்போது வாய்ப்பு கிடைப்பவர்கள் அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு உண்டு. அவருக்காக செலுத்தப்படுகின்ற வணக்கம் மதிப்பு என்பது வெறும் நாங்கள் இன்று இங்கு கூடி பூ போட்டு வணங்குவதோடு முடிந்துவிடக்கூடாது. அவருடைய எண்ணத்தை சுமந்து அந்த எண்ணத்திற்கேற்ப அதை உள்ளத்தில் கொண்டு எங்கள் செயற்பாடுகளில் அவற்றை நாங்கள் கொண்டு வருவதன் ஊடாகவே இத்தகைய பெரியோர்களுடைய எண்ணங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்வுக்கு பலம் சேர்க்க நாங்கள் பயன்படுத்த முடியும். அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அதுவே உண்மையான அவருக்கு செலுத்துகின்ற வணக்கமாக இருக்கும். இந்த இடத்தில் அவருடைய மகள் ஐயாவுடைய ஐயா வளமையாக எங்களுக்கு கூறுகின்ற ஒரு வசனத்தை சொல்லியிருந்தார். ஆளாத மொழி வாழாது. அங்கே அர்த்தங்கள் பல உண்டு. அதற்கு பொதிந்திருக்கும் அர்த்தங்கள் நிரம்பவே உண்டு. அதிலே இங்கு நான் எடுத்து கையாள விரும்புவது தமிழை நாங்கள் கையாளுவது, நாங்கள் ஆளுவது, தமிழை நாங்கள் ஆட்சிப்படுத்துவது. நாங்கள் சரியாக தமிழை எங்களுடைய பேச்சில், எங்களுடைய எழுத்தில் அதை நல்ல தமிழாக பயன்படுத்துவதில், ஆளுவதில், கையாளுவதில் தான் தமிழ் வாழ்க்கை, தமிழ் தங்கியிருக்கின்றது. தமிழ் மொழி வாழும். தமிழ் மொழி வாழாவிட்டால் எங்களுக்கு வாழ்வில்லை.
எங்கள் இனம் தாய்மொழி தமிழாக கொண்டதால் நாங்கள் தமிழர் என்று சொல்லுகின்ற இன குழுமமாக மொழியின் அடிப்படையிலேயே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுவே ஐயாவுடைய அடிப்படை சிந்தனை. இதற்கு விளக்கம் கொடுப்பவர்கள் பலவாறு விளக்கம் எடுக்கலாம், இதற்குரிய அர்த்தங்கள் பலவாக விரியலாம். அது பலவாறு பெரிய கற்பனைகளோடு கடந்த காலத்தை நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். அதற்காக தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பங்கை அளித்தவர் இந்த மாமனிதர். அதனால்தான் அவருக்கு இத்தகைய ஒரு மதிப்பளிப்பு நிகழ்ந்திருக்கின்றது. அவருக்குரிய மதிப்பளிப்பு என்பது அவர் தமிழுக்கூடாக பார்த்த பார்வை. நாங்கள் தமிழை உயிருக்கு மேல் என்று சொல்கின்றோம். வெறுமனே உயிருக்கு மேல் என்று சொல்லிவிட்டு எங்கள் வாழ்க்கையை எப்படியோ எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் தமிழ் எங்களுடைய உயிராகிவிட முடியாது. நாங்கள் தமிழுக்கூடாக தமிழை விழியாக கொள்ள வேண்டும். தமிழுக்கூடாகவே ஐயா எல்லாவற்றையும் பார்த்தார். தமிழுக்கூடாகவே எங்களை வளர்த்தார். அவருடைய தமிழுக்கு நான் அடிமை. உண்மையில் நான் பல இடங்களில் கூறியிருக்கின்றேன். அவருடைய தமிழை பற்றி கதைப்பதற்கு எனக்கு அறிவில்லை, தமிழ் அறிவில்லை. ஆனால் ஐயாவிடம் பெற்ற தமிழ் உணர்வு, அவர் தமிழை கற்பிக்கும் பாங்கை அவர் ரசிக்கக்கூடிய விதமாக அதை கையாளுகின்ற அந்த பாங்கை பார்த்து ரசித்து அதற்கூடாக தமிழ் மேல் காதலும் பற்றும் கொண்டு வளர்ந்தவன். அவரோடு சில பணிகளில் அவருக்கு துணையாக தமிழ் பணி செய்ய வாய்ப்பு கிடைத்த ஒரு தொண்டர். இன்று ஐயாவின் ஆசையுடன் நாங்கள் என்னுடைய எஞ்சிய காலத்தை, என்னை பொறுத்தவரை என்னுடைய எஞ்சிய காலத்தை இந்த தமிழ் பணிக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அதற்கு என்னிடம் அறிவில்லை. ஆனால் அறிஞர்களை தேடுகின்றேன், தமிழ் அறிஞர்களை தேடுகின்றேன். அவர்களை ஒன்று திரட்ட முயற்சி எடுக்கின்றேன். தமிழால் நாங்கள் வாழ்வதற்கு, தமிழுக்காக நாங்கள் வாழ்வதற்கு, தமிழால் நாங்கள் ஒன்றிணைவதற்கு நான் தமிழரை தேடுகின்றேன். நல்ல தமிழ் தரக்கூடியவர்களை தேடுகின்றோம். இன்று எங்களுடைய அடையாளங்கள் சிதைக்கப்பட்டுள்ளன. அந்த அடையாள சிதைவு என்பது எங்களுடைய எச்சங்களுக்கு நாங்கள் வைக்கின்ற பெயர்கள் தமிழ் இல்லை. இது முந்தைய பல இடத்தை சொல்லுகிறேன், இந்த இடத்தில் கட்டாயம் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். ஐயாவுடைய முயற்சியினால் தமிழ் இந்திய அனைவரும் ஊக்குவிப்பால் தமிழ் வளர்ச்சி கழகத்தால் 46,000 தமிழ் பெயர்கள் கைகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது இன்று பலரிடம் இல்லை, தெரியாது. ஆனால் இன்று பல அதை எடுக்கக்கூடியதாக இருக்கிற அந்த சொற்களை நாங்கள் கையாளாமல் விடுவதால், அதான் முதலில் சொன்னேன் கையாளுதல். நாங்கள் இன்று ஏதோ சத்தங்களை எல்லாம் பெயர்களாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் எங்களுடைய இனத்தின் அடையாளம் சிதைவதை அறியாமல், எங்கள் இன அடையாளம் சிதைவதை அறியாமல் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தமிழ் பணியின் முதல் பணியாக எங்கள் எச்சங்களை தமிழாலே அடையாளம் காட்ட செய்வது ஒரு பணியாக இந்த தமிழமுதம் குழுமத்தினர் எடுத்திருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள் தேவை. இது தொடர்பாக நாம் புரிதொரு சந்தர்ப்பத்தில் புரிதொரு இடத்தில் அந்த கருத்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொள்ளலாம் என்று கூறி, உண்மையில் இந்த நிகழ்வு ஐயாவுக்குரிய வணக்கம். ஏன் நாங்கள் அவரை வணங்குகின்றோம், ஏன் அவரை நெஞ்சிலே கொள்ளுகின்றோம் என்பது என்னுடைய பார்வை. அதே மாதிரி இன்னும் பலருக்கு பல பார்வைகள் உண்டு. அந்த வகையில் இந்த நேரத்தை கருத்தெடுத்து அதை கருத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக அடுத்ததாக இந்த பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற சிவலிங்கம் ஆசிரியர் அவர்களை ஐயாவுடைய தமிழ் பணி இந்த ஊரில் எப்படி இருந்தது என்பது அவருடைய ஆசிரியர் தொழிலை பற்றி நன்கு அறிந்தவர் என்பதனால் அவரை சில வார்த்தைகள் வழங்குமாறு அன்போடு.